வெயிட்டை குறைக்காம நம்ம காலை முழங்கால் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணி அங்கே ரிசல்ட் எடுக்க முடியாது. அப்போ என்ன பண்ணணும்னா அடிப்படையாக நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும். அதுக்கு பிறகு நீ ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸும் அதுக்குரிய மூலிகை ஒத்தடம், அதுக்குரிய மசாஜ் இதெல்லாம் கொடுக்கும்போது முழங்கால் வலியிலிருந்து முதுகு வலியிலிருந்து நம்ம பேஷண்ட்டை வெளியே கொண்டு வந்துட முடியும். இயற்கை மருத்துவம் வந்து பல்வேறு இயற்கை சிகிச்சைகள் மூலிமா இதுக்கான ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கு. ஆரம்ப காலகட்ட வலி, முழங்கால் வலி, முதுகு தண்டு வர பிரச்சனைக்கு முதல்ல நம்ம ஃபஸ்ட்டு பண்ணக்கூடிய டீடாக்ஸ். அந்த டீடாக்ஸ் பண்ணிட்டு அதுக்குரிய அந்த ஜாயிண்ட்டுக்குரிய கோர் மசில்ஸை நம்ம எக்ஸசைஸ் பண்ணி ஸ்ட்ரென்தன் பண்ணாவே போதும், நம்ம அந்த வலியிலேருந்து எளிமையாக வந்துக்க முடியும். நிறைய பேஷண்ட் நம்ம பார்த்துருக்கோம், கால் வளைஞ்சிருக்கும். என்ன காரணம் அப்படின்னா கால் ஒரு நாளில் வளையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. பல நாட்களாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வளைஞ்சிருக்கும். நம்ம பார்த்துருக்கோம் இல்லைங்களா, டிரான்ஸ்ஃபார்ம். அந்த கம்பம் பாருங்க, ஸ்ட்ரைட்டாக நிற்கும். காரணம் இந்த சைடில் வர ஒயர்னுடைய ஸ்ட்ரென்த்தும் இந்த சைடில் இருக்க ஒயர்னுடைய ஸ்ட்ரென்த்தும் ஒரே ஈக்குவலாக இருக்கும். அப்போ கம்பம் ஸ்ட்ரைட்டாக இருக்கும். ஆனால் ஒரு சைடு கம்பி வந்து நல்லா டைட்டாக இழுத்துருக்கு, ஒரு சைடு லூஸ் ஆகுது அப்படிங்கும்போது என்னாங்க, கம்பம் வளைய ஆரம்பிக்கும்.